வணக்கம். புதுவையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். ரெஸ்ட்ரோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநரிடம் மனு. பாராளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற வாக்கு திருட்டிற்கு கண்டனம். மாணவர் காங்கிரஸ் சார்பில் விழிப்புணர்வு பிரச்சாரம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து. கோவில் இடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதற்கு கண்டனம். மீனவர்கள் சாலை மறியலால் கிழக்கு கடற்கரை சாலை கடும் போக்குவரத்து பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என கோரிக்கைகள் அடங்கிய மனுவை காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநரிடம் வழங்கினர்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சித் தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை அவரது அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தனர். அதில் சுற்றுலாவை மேம்படுத்துவதாக நினைத்து முதலமைச்சர் ரங்கசாமி அதிக அளவில் மதுவுடன் நடனமாடும் பார்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும், இதனால் வார இறுதி நாட்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து புதுச்சேரி வரும் சுற்றுலாவினர் காலை ஐந்து மணி வரை குடித்துவிட்டு நடனமாடுவது புதுச்சேரியின் கலாச்சாரத்தை கெடுக்கும் விதமாக உள்ளதாகவும், இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விதிக்கப்பட்ட நேரம் தாண்டி இயங்கும் ரெஸ்டோ பார்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அருகே உள்ள ரெஸ்டோ பார்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரெஸ்டோ பாரில் கொலை செய்யப்பட்ட வாலிபரின் கொலை வழக்கில் புதுச்சேரி காவல்துறையினரின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லாததால் அவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் வழங்கியுள்ளனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் பாரபட்சம் இல்லாமல் நடுநிலையாக செயல்படுவார் என நம்புவதாகவும், அப்படி அவர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றம் செல்வோம் என்றும் தெரிவித்தார்.
என்ஆர் பிஜேபி ஆட்சி வந்த பிறகு கடந்த நான்கரை ஆண்டுகளில் இருநூத்தி தொண்ணூறு ரெஸ்டோ பார்களும் ரெஸ்டோ பப்களும் ஹோட்டல் பார்களும் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு ரெஸ்டோ பாருக்கும் நாற்பது லட்சம் லஞ்சம் வாங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் நேரடியாக, ரங்கசாமி அவர்கள் நேரடியாக லஞ்சம் வாங்கி, அது மட்டுமல்லாமல் எந்த விதிமுறைகளும் கடைபிடிக்காமல் இந்த ரெஸ்டோ பப்கள், ரெஸ்டோ பார்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக அறிவியல் பாடத்தில் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் இந்த ஆண்டு பள்ளி துவங்கிய நாள் முதல் இன்று வரை பணிக்கு அமர்த்தவில்லை. இந்த நிலையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக அத்தனை பெற்றோர்களிடமும் கையொப்பமிட்டு புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆசிரியரை நியமிக்காததால் மாணவர்களும் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து தொண்டமாநத்தம் தேர் நிறுத்தம் சாலை அருகே மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பேச்சுவார்த்தையின்படி நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஆசிரியர்களை நியமனம் செய்வதாக வாக்குறுதியளித்தனர். அதன்பின் மாணவர்களும் பெற்றோர்களும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வாக்கு திருட்டு தொடர்பாக மாணவர் காங்கிரஸ் கட்சி சார்பில் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது.
மாணவர் காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவாக நடைபெற்ற வாக்கு திருட்டு தொடர்பாக பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரப்பூர்வமாக நிரூபித்த நிலையில் வாக்கு திருட்டினை கண்டித்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா மாநில துணைத் தலைவர் அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தனர்.
தடுப்போம், தடுப்போம், தடுப்போம். திருட்டு வாக்கை தடுப்போம், திருட்டு வாக்கை தடுப்போம். ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். காப்போம், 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 காப்போம். ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். தடுப்போம், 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 தடுப்போம். திருட்டு வாக்கை தடுப்போம், திருட்டு வாக்கை தடுப்போம். காப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம். ராகுல் காந்தி புகழ், ஓங்குக. ராகுல் காந்தி புகழ், ஓங்குக.
கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாத இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மீனவர் கிராமமான பெரிய காலாப்பட்டு பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ செங்கழு நீரம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடங்களை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி பஞ்சாயத்து சார்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன்படி ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு இரண்டு ஆண்டு காலமாகியும் இதுவரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை என அப்பகுதி மீனவர்கள் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இதுவரை ஆக்கிரமிப்புகளை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி புதுச்சேரி சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை காலாப்பட்டு பகுதியில் நூற்றிற்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தாசில்தார் செந்தில்குமார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள், வசதிகளை ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தொடர்ந்து கோரிக்கைகளாக முன்வைத்து முழுமையாக நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சிநகர் விரிவாக்கம் இரண்டாவது குறுக்கு தெருவில் பதினாறு லட்சம் ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர்.
ஆண்டுதோறும் வேளாங்கண்ணி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதன் தொடக்கமாக தூய இருதய ஆண்டவர் ஆலய வளாகத்தில் இந்த ஆண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் மற்றும் அவரது நண்பர்கள் செய்திருந்தனர். அப்பகுதியில் பக்தி இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
வாக்கு திருட்டிற்கு எதிரான மாணவர் காங்கிரஸ் கையெழுத்து இயக்கத்தை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தொடங்கி வைத்தார்.
பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் முறைகேடு நடந்திருப்பதாக ராகுல் காந்தி போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வாக்கு திருட்டு எனப்படும் கையெழுத்து இயக்கத்தினை மாணவர் காங்கிரஸ் தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில காங்கிரஸ் பொறுப்பாளரும் தேசிய மாணவர் காங்கிரஸ் செயலாளருமான ஸ்ரீமன் ராமச்சந்திரா ராஜா கலந்து கொண்டார். மாநில செயலாளர் குமரன், ராஜாராம் மற்றும் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாநில மாணவர் காங்கிரஸ் செயல் தலைவர் நிதிஷ், துணைத் தலைவர் சிவபிரகாஷ் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் சூரியமூர்த்தி மற்றும் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இந்த இன்னொரு இரவு நம்ம விட்டோம்னா நம்ம யாருமே நம்ம நல்ல ஒரு குடிமகனாவோ நல்ல உயர்நிலைக்கோ வர முடியாது, படிக்கவே முடியாது. அதனால மாணவர்களை நீங்க உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு இந்த இந்த கையெழுத்து இயக்கம், இன்னைக்கு தொடங்குற இயக்கம் நல்லா சிறப்பா சென்றடையணும். உங்களுடைய எழுச்சியை நாங்க இதுல காட்டணும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வரித்துறை, இன்னொரு புறம் அமலாக்கப்பிரிவு துறை, இன்னொரு புறம் உளவுத்துறை எல்லாம் வைத்து அரசியல் கட்சி தலைவர்களை பழிவாங்குவதும் அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவதுமான வேலையை செய்து வருகிறது. இன்னொரு புறம் பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியாரிடம், அதானி அம்பானிகளிடம் தாரை வார்த்து கொடுக்கிறது. இந்திய பொருளாதாரத்தை அடு பாதாளத்திலே சென்று கொண்டிருக்கிறது.
கரிக்கலாம்பாக்கம் சுடுகாட்டு பாதையில் தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் வசிக்கின்ற மக்கள் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்வதற்கு சுடுகாட்டிற்கு போகும் வழி கரடுமுரடாக இருக்கிறது என்றும், இதனால் இறந்தவரின் உடலை தகனம் செய்ய போவதற்கு சிரமமாக உள்ளது என்றும் அதனை சரி செய்து தரும்படி கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதற்கான அரசாணை பெறப்பட்டு சுடுகாட்டு பாதையினை தார் சாலையாக அமைப்பதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் அப்பகுதியை சார்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர்.
பாகூர் மூலநாதர் கோவிலில் உண்டியல் சேவையை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் பாகூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மூலநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் இ உண்டியல் சேவை துவக்க விழா நடைபெற்றது. இதில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு மொபைல் போன் மூலமாக கியூ ஆர் கோட்டினை ஸ்கேன் செய்து வங்கி கணக்கில் முதல் பணத்தை செலுத்தி இ உண்டியல் சேவையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தலைமை மேலாளர் ஹரிதா, மார்க்கெட்டிங் மேலாளர் திவ்யா, பாகூர் கிளை மேலாளர் ஸ்ரீஜித், உதவி மேலாளர் சூர்யா, கோவில் நிர்வாக அதிகாரி சிவகுமார், பாகூர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கூறுகையில், தற்பொழுது பழமை வாய்ந்த மூலநாதர் கோவிலில் கியூ ஆர் கோடின் மூலம் கோவிலுக்கு நன்கொடை வழங்குவதற்கு இந்த இ உண்டியல் உருவாக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் சந்தோஷப்படக்கூடிய விஷயம்.
எந்த நேரத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கோவிலுக்கு நிதி வழங்க வேண்டும் என்று எண்ணங்கள் வரும்பொழுது தனது மொபைல் மூலம் பணத்தை செலுத்தலாம். இதனால் யாரிடமிருந்து இந்த பணம் எந்த வங்கிக் கணக்கில் இருந்து வந்துள்ளது என்பது இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கோவில் நிர்வாகத்திற்கு இது மிகவும் நல்ல விஷயமாக இருக்கும் என்பதனை எடுத்துரைத்து இந்த ஏற்பாட்டினை செய்து கொடுத்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து தெரிவித்துள்ளார்.
தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது, எதிர்க்கட்சிகளை மிரட்டும் வேலையை மோடி அரசு செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். கடந்த தேர்தலில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுதான் மோடி அரசு பதவிக்கு வந்தது. எனவே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என பத்து முறைக்கு மேல் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேர்தல் அறிக்கையில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்துதான் முக்கியம் என ரங்கசாமி கூறியிருந்தார். ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில அந்தஸ்து தர முடியாது என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தார் எனவும் சுட்டிக்காட்டினார். என்ஆர் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு இலவச பேருந்து விடப்படும், கொரோனா காலத்தில் மகளிர் சுய உதவி குழுக்கள் வாங்கிய கடன் ரத்து செய்யப்படும், அரசு காலி இடங்களில் பெண்களுக்கு ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு போன்ற வாக்குறுதிகள் கொடுத்தனர். ஆனால் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. மத்தியில் பாஜக ஆட்சியும் மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியும் நடைபெறுகிறது. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் முதலமைச்சர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்தால் மாநில அந்தஸ்து கிடைக்கும் என பாஜக தலைவர் ராமலிங்கம் கூறியுள்ளார். பாஜக ஆட்சியில் மாநில அந்தஸ்து கிடைக்காது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசிடம் மாநில அந்தஸ்தை கேட்டு பெறுவோம் என்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார்.
பிரதமராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு வழக்கில் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய சட்டத்தை தாக்கல் செய்ய அந்த சட்டத்துக்கு எதிர்கட்சிகளிலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏற்கனவே பாராளுமன்றத்தில் அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ மத்திய அமைச்சரோ அல்லது பிரதமரோ இரண்டு ஆண்டு காலம் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர்கள் பதவி பறிக்கப்படும் என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது அமலில் இருக்கிறது.
மத நல்லிணக்கம், உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எண்பது கலைக்குழுக்களை சேர்ந்த எழுபது கலைஞர்கள் பங்கேற்று எழுபத்தி ஒன்பது மணி நேரம் இடைவிடாமல் நிகழ்த்தும் ஈச் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் இந்தியாவில் முதன்முறையாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு மத நல்லிணக்கம், மனிதவள மேம்பாடு, ஜனநாயக வாக்குரிமை, கடமை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மது, போதை, புகை ஒழிப்பு, இரத்த தானம், உடலுறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், யோகா கலைகள் மூலம் எழுபத்தி ஒன்பது மணி நேரம் நிகழ்த்தும் நான்காயிரத்து எழுநூற்று நாற்பது நிமிடங்கள் ஈச் உலக சாதனை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்வு முருங்கப்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட ஈச் வேர்ல்ட் ரெக்கார்ட் அமைப்பின் நிறுவன தலைவர் டாக்டர் தமிழ்வாணன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த எண்பது கலைக்குழுக்கள் மற்றும் எழுநூறு கலைஞர்கள் பங்கேற்று கராத்தே கலை, பரதநாட்டியம், பக்தி, இசை, தமிழ், மரபு, மருத்துவம், பொம்மலாட்டம், சிலம்பம், பாடல்கள், உணவின் உண்மைகள், யோகம் தரும் யோகா, பட்டிமன்றம், தாளமும் பாட்டும், புலி நடனம், திரை இசை, சிற்பக்கலையின் சிந்தனைகள் என்ற தலைப்பில் பல்வேறு கலைகளை நிகழ்த்தினர். அதில் தொடங்கிய ஈச் உலக சாதனை நிகழ்வு இடைவிடாமல் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கன்னிக்கோவில் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் உடனுரை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் உள்ள ஞானதேவன் மற்றும் வேலு என்கிற வேல்முருகன் இவர்களின் தலைமையில் மணிகண்டன், ரவி, கலைச்செல்வன் இவர்கள் கலந்து கொண்டு பச்சைவாழியம்மன் சிலம்பு பாடல்களை ஒரு மணி இருபது நிமிடங்கள் தொடர்ந்து சிலம்பம் அடித்துக் கொண்டு பாடலை பாடினர். இந்த நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிவடைகிறது. அன்றைய தினம் உலக சாதனை நிகழ்வில் கலந்து கொண்ட கலைஞர்களுக்கு விருதுகளும் பரிசுகளும் வழங்கி பாராட்டப்பட உள்ளது.
உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாள் விழா கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், சங்கத்தின் செயலாளர் பாலசுப்ரமணியம், துணை பொருளாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் வீரமுத்து தேவநாதன், துணை செயலாளர் பாபு, இணை செயலாளர் நாகஜெயம் கணேசன், புதுவை மினி லாரி சங்க தலைவர் சத்யராஜ், தொகுதி பொறுப்பாளர் பாலு, ஒருங்கிணைப்பாளர் ஜீவகன், அறிவழகன், அருள்மணி, அசோக், சுரேஷ், செல்வம் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டு பூச்செண்டு கொடுத்து பொன்னாடை அணிவித்து ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அரியாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மன்னாத சுவாமி உடனுரை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் டோல்கேட் அருள்மிகு ஸ்ரீ மன்னாதசாமி உடனுரை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனையொட்டி அம்மனுக்கு சகல அலங்காரங்களும் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் உபயதாரர்கள் மூலம் பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வீதி உலா காட்சி சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சன்னதியில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு சந்தனம், அபிஷேகத்தூள், பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விமர்சையாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சங்கராபரணி ஆற்றங்கரையிலிருந்து கரகம் புறப்பாடு நடைபெற்றவுடன் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சேர்மன் ஆனந்தன், அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் தலைவர் முருகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு மன்னாத சுவாமி உடனுரை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய நிர்வாகிகள் மற்றும் டோல்கேட், கன்னியக்கோவில், அரியாங்குப்பம், புதுச்சேரி மற்றும் மணவெளி ராதாகிருஷ்ணன் நகர் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
கலாம் வாகன ஓட்டுநர் முன்னேற்றம் தொழிலாளர் சங்கம் சார்பாக உழவர்கரை தொகுதி சமூக சேவகரும் சங்கத்தின் சட்ட ஆலோசகருமான சசிபாலன் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாள் விழா கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்றம் தொழிலாளர் சங்கம் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், சங்கத்தின் செயலாளர் பாலசுப்ரமணியன், துணை பொருளாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் வீரமுத்து தேவநாதன், துணைச் செயலாளர் பாபு, இணை செயலாளர் நாகஜெயம், டிங்கரிங் பிரிவு தலைவர் கணேசன், புதுவை மினி லாரி சங்க தலைவர் சத்யராஜ், தொகுதி பொறுப்பாளர் பாலு, ஒருங்கிணைப்பாளர் ஜீவகன், அறிவழகன், அருள்மணி, அசோக், சுரேஷ், செல்வம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்தும் ஆளுயர மாலை அணிவித்தும் தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் முத்து பல்லக்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி வீராம்பட்டினம் அருள்மிகு செங்கழு நீரம்மன் ஆலய தேரோட்டம் கடந்த பதினைந்தாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு செங்கழு நீரம்மனின் முத்துப்பல்லக்கு உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அரியாங்குப்பம் பக்தர்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அரியாங்குப்பம் தொழிலதிபர் கணபதி ஏற்பாட்டின் அடிப்படையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பாதாம் பால் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பக்தர்களுக்கு பாதாம் பால் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சங்கீதா கணபதி, வேல்முருகன், செந்தில், நரசிம்மன், வேலு, காமராஜ் உள்ளிட்ட உறவினர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூரில் ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு கல்வீடு கட்ட தவணை தொகைக்கான ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பெருந்தலைவர் காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டத்தில் இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் தவணை தொகை பெற்று வீடு கட்டியவர்களில் ஐம்பத்தி எட்டு பயனாளிகள் இரண்டு மற்றும் மூன்றாம் தவணை தொகை பெற தகுதி உடையவர்கள் என அரசால் நியமிக்க கமிட்டி உறுப்பினர்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு விடுபட்ட இரண்டு மற்றும் மூன்றாம் தவணை தொகை பதினேழு லட்சம் ரூபாய்க்கான அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணை தொகைக்கான அடையாள அட்டைகளை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் அனில்குமார், கள ஆய்வாளர் இளங்கோவன், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குணசேகரன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி காசிநாதன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சேவியர், ஏழுமலை, கிளைக்கழக நிர்வாகிகள் முருகன், சபரிநாதன், ராஜி, முருகேசன், ரவி, சரவணன், நடராஜன், சுரேஷ், அன்பு, கார்த்திகேயன், கோபி, கோதண்டம், விந்தியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கிருஷ்ணா நகரில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள லீஃப் பாரிஸ் லானை முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.
புதுவை கிருஷ்ணா நகர் புத்துக்கோவில் எதிரில் புதிதாக அமைக்கப்பட்ட லீ பாரிஸ் லான் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தலைமை தாங்கி முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி லீ பாரிஸ் லானை திறந்து வைத்தார். விழாவில் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக முத்தரையர் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் முத்துராமன், சென்னை உயர்நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராம் சீட் ஃபண்ட்ஸ் மேலாளர் சுபாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் என் ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட இளைஞரணி பொருளாளர் சரவணன், சங்கீதா பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். விழாவில் என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொழிலதிபர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த தென்காசியார் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது.
தொடர்ந்து உற்சவ அம்மன் சிறப்பு காமாட்சி அம்மன் அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து பின்னர் ஊஞ்சலில் பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு தாலாட்டு பாடி ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தென்பசியார் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விருதாச்சலம் விருத்தகீஸ்வரர் திருக்கோவிலில் பக்தர்கள் மின்னணு இயந்திரம் மூலம் இரண்டு ஈ காணிக்கை உண்டியல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் பக்தர்கள் தங்கள் காணிக்கைகளை மின்னணு இயந்திரம் மூலம் செலுத்துவதற்கு வசதியாக இரண்டு இ காணிக்கை உண்டியல் ஸ்டாண்டுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் திருக்கோவில் செயல் அலுவலர் மாலா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மரக்காணம் ஒன்றியம் நகர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு செய்தார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் நகர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன், ஒன்றிய துணை சேர்மன் பழனி ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் நகர் கிராமத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, முதியோர் ஓய்வூதியம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுவதற்கு மனு அளித்தனர். இதையடுத்து முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் நகர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிலம்பு செல்வன், அருளரசி, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் அர்ஜுனன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மதிமுக ஆலோசனை கூட்டத்தில் வைகோ மற்றும் துரை வைகோவிற்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
திண்டிவனம் தனியார் ஹாலில் மதிமுக சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் சேட்டு என்கிற ஜெகதீசன் தலைமை தாங்கினார். மயிலம் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சிங்கனூர் ராஜா, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் பிரதீப் குமார், மாவட்ட தொண்டர்படை துணை அமைப்பாளர் அமிர்தலிங்கம் ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓலக்கூர் ஒன்றிய செயலாளர் அசோகன் வரவேற்று பேசினார். இதில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை விளக்கம் கேட்டு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிக்கை வெளியிட்ட நிலையில் மல்லை சத்யாவை இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதை திரும்ப பெற வலியுறுத்தி நிர்வாகிகள் பேசினர். மேலும் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக துணை பொதுச் செயலாளராக எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் கழகத்திற்காக தொடர்ந்து பணி செய்து வரும் மல்லை சத்யா தலைமையில் அனைவரும் இயங்கப் போவதாகவும் வைகோ மற்றும் துரை வைகோவிற்கு கண்டனம் தெரிவித்தும் விழுப்புரம் மாவட்ட கழக பொறுப்பாளராக பொம்மூர் பாண்டியனை நியமிப்பது குறித்தும் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் நிர்வாகிகள் சம்பந்தம், மஹபூப் உசேன், வெங்கடேசன், ராமன், மேலச்சேரி ராமு, ஷாஜகான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரெஸ்ட்ரோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநரிடம் மனு. பாராளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற வாக்கு திருட்டிற்கு கண்டனம் மாணவர் காங்கிரஸ் சார்பில் விழிப்புணர்வு பிரச்சாரம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பதவி நீக்க சட்ட மசோதா நடைமுறைக்கு பொருந்தாது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து. கோவில் இடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதற்கு கண்டனம் மீனவர்கள் சாலை மறியலால் கிழக்கு கடற்கரை சாலை கடும் போக்குவரத்து பாதிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.